பாஸ்மதி அரிசி எடுத்துகிட்டு ஒரு 10 நிமிஷத்துலேருந்து 15 நிமிஷம் நான் ஊற வச்சு எடுத்துருக்கேங்க. இப்போ இன்றைக்கி நம்ம வெஜிடபிள் பிரியாணி தான் நம்ம செய்ய போகிறோம். இது ஆஃபீஸ் போகிறவங்க கூட நம்ம இதை எடுத்துகிட்டும் போகலாங்க, ஒன் பாட்டனா. இப்போ நான் 2 வத்தல் சுடுதண்ணியில் ஊற போட்டு எடுத்துருக்கேன். இதை இப்போ நம்ம அரைச்சி எடுத்துக்கிறலாம். இப்போ நம்ம ஒரு குக்கர் வச்சுருக்கோம். குக்கரில் நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் ஒரு பிரியாணி இலை சேர்த்துக்குங்க. 2 பட்டை, கல்பாசி, 2 ஏலக்காய், 2 கிராம்பு, ஒரு ஸ்டார் பூ போட்டதும் ஒரு பெரிய வெங்காயம் பகுதி கட் பண்ணி எடுத்துருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு ஒரு மிளகாய். இப்போ இதை நம்ம வதக்கிக்கோங்க 2 நிமிஷம். நமக்கு பிரியாணிக்கு மாதிரி வெங்காயம் நல்லா வதங்கணும் வேண்டாம், ஓரளவுக்கு நமக்கு வெங்காயம் வதங்கினாலே போதும். இப்போ இதில் நான் வெஜிடபிள்லாம் கட் பண்ணி எடுத்திருக்கேன். காய் என்ன காய்னாலும் நீங்கள் எடுத்துக்கோங்க, வீட்டில் உள்ளது கட் பண்ணி சேர்த்துட்டு இப்போ காய்க்கு தேவையான உப்பு போட்டு வதக்கிக்கோங்க. இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இப்போ வதக்கி விட்டுக்கலாம். இது கிட்டத்தட்ட நமக்கு பிரிஞ்சி சாதம் மாதிரி தாங்க. குக்கரில் டக்குன்னு எல்லா வெஜிடபிளும் இதில் இருக்கா, அப்போ நமக்கு ரொம்பவே உடம்புக்கு நல்லதுங்க. இதுக்கு சைடிஷாக நம்ம எதுவுமே நம்ம வச்சு கொண்டு வரணும். ஆஃபீஸ் போகிறவங்கனாலும் சரி, ஸ்கூல் போகிறவங்கனாலும் சரி, எந்த வேலைக்கு போகிறவங்கனாலும் இந்த மாதிரி ஒன் பாட்டமாக நம்ம எல்லா வெஜிடபிளும் சேரும்போது நமக்கு உடம்புக்கும் ஹெல்த்தியாக இருக்குங்க. டக்குன்னு ஈஸியாகவும் குக்கரில் செஞ்சு எடுத்துகிட்டு போகலாம். இப்போ இதில் தக்காளி ஒரு தக்காளி கட் பண்ணி எடுத்துருக்கேன், அதையும் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு 1/4 டீஸ்பூனுக்கும் கம்மியாக மஞ்சள் தூள் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு இப்போ நம்ம அரைச்ச மிளகாய் பேஸ்ட்டையும் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு இதை கொஞ்சம் வதக்கி விட்டுக்கலாம். இதில் கொஞ்சமாக புதினா இலை சேர்த்துக்குங்க, கொஞ்சம் மல்லி இலை சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் கரம் மசாலா பொடி, ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தயிர் எடுத்துருக்கேன், அதையும் சேர்த்துக்குங்க. காயெல்லாம் வதங்கினது போதும். இப்போ நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நான் பாஸ்மதி அரிசி எடுத்தனால ஒரு கிளாஸுக்கு 1.5 கிளாஸ் தண்ணி சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு இப்போ ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. கொதிக்கட்டும். ரைஸ் நல்லா தண்ணி நல்லா கொதிக்குதுங்க. இப்போ நம்ம அரிசி ஊற வச்சோம் பார்த்திங்களா, அதை அள்ளி சேர்த்துக்கோங்க. தண்ணி வடிச்சிடணும் நீங்கள் நல்லா.
நம்ம கிட்ஸு கூட இந்த மாதிரி நம்ம சாதம் செஞ்சு கொடுக்கலாங்க குக்கரில் வச்சு டக்குன்னு காலையில். இப்போ சாதத்துக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி காய் போட்டு ஸ்கூல் போகிற பிள்ளைகளுக்கு கூட இந்த மாதிரி நம்ம ஒரு லஞ்ச் பாக்ஸுக்கு எல்லா வெஜிடபிளும் இருக்குது பார்த்திங்களா, இந்த மாதிரி நம்ம ஒரே சாதமாக கூட நம்ம டக்குன்னு காலையில் அவசரத்தில் இந்த மாதிரி ஒன்று நம்ம செஞ்சு கொடுக்கலாங்க. இதுக்கு சைடிஷ் கூட வேண்டாம். இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். இப்போ தண்ணி நல்லா நமக்கு சாதமும் நல்லா ரெண்டும் கொதிக்குதுங்க. ஒரு கிண்டு கிண்டி விட்டுட்டு இப்போ நம்ம ப்ரெஷர் போட்டு விசில் விட்டு எடுத்துக்கிறலாம். இதை இப்போ நம்ம ப்ரெஷர் போட்டு எடுத்துக்கலாங்க. ஒரு கல் தூக்கலாக இருந்தாலே நமக்கு சாதம் எடுக்கும்போது நல்லா சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்குங்க. இப்போ இதை நம்ம ப்ரெஷர் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ப்ரெஷர்லாம் போயிருச்சுங்க. இப்போ நம்ம எடுத்துக்கிறலாம். நல்லா ஜம்முன்னு வாசனையாக இருக்குங்க. திறந்ததுமே பார்த்திங்களா நம்ம வெஜிடபிள் எல்லாம் சாதமும் அப்படியே உங்களுக்கு தெரியும் பார்த்தாலே குழையாமல் வந்திருக்குங்க. இப்போ இதில் நம்ம இறக்க போகும்போது நீங்கள் நெய் சேர்த்துக்குங்க. நான் எப்பயும் இறக்க போகும்போது தான் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிடுவேங்க. அப்போ நமக்கு சாப்பிடும்போது நல்லா வாசனையாக இருக்கும் சாதம். ஒரு தடவை இந்த மாதிரி நான் செய்கிற மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். எந்த பிரியாணி செஞ்சாலும் சரி, ஒன் பாட் ரைஸ் செஞ்சாலும் சரி, இந்த மாதிரி இறக்க போகும்போது நீங்கள் ஒரு ஸ்பூன் நெய் விட்டு கிண்டிட்டு சாப்பிட்டீங்களாக்கா அருமையாக இருக்குங்க. பார்த்திங்களா சாதம் குழையவே இல்லைங்க. பார்த்திங்களா உதிரி உதிரியாக இருக்குது. நான் எப்பயும் அக்கா சொல்கிற மாதிரி தான் சாதம் குக்கரில் வச்சதுமே நீங்கள் ஹீட் எல்லாம் போகுமே நீங்கள் நல்லா கிண்டி கொடுத்தாலும் ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுட்டிங்களா சோறு சூப்பராக உதிரி உதிரியாக இருக்குங்க. நீங்கள் லஞ்ச் பாக்ஸுக்கு எடுத்துகிட்டு போனால் கூட சாதம் மத்தியானம் நீங்கள் சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்குங்க. இன்றைக்கி நான் செஞ்ச மெத்தடில் பிரிஞ்சி சாதம் குக்கரில் நல்லா ஆஃபீஸ் போகிறவங்களுக்கும் எடுத்துகிட்டு போகலாம், ஸ்கூல் போகிறவங்களுக்கும் எடுத்துகிட்டு போகலாம், நம்ம கிட்ஸுக்கு சில்ட்ரன்ஸுக்கும் எல்லா வெஜிடபிளும் இருக்கிற நல்லா ஹெல்த்தியானதுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்போர்ட்டு பண்ணுங்கள். Thank you.